Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. நம்ம எவ்வளவு பணம் முதலீடு செய்கிறோமோ அந்த பணம் அப்படியே டபுள் ஆகிற ஒரு சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டை எதுலையாவது ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணி ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணமோ அதற்கு ஈக்குவலான அமௌண்ட், அதாவது டபுள் அமௌண்ட்டாக பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள kisanvikaspatra ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் ஆயிரம் ரூபாய் செலுத்துனீங்க அப்படின்னா ஸ்கீமோட காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் திரும்ப பெறலாம். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அதற்கு சரிசமமான வட்டியை நீங்கள் திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கீமை ரன் பண்ணுறதுனால இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய அமௌண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பாக இருக்கும். கூடவே கிடைக்கக்கூடிய வட்டி விகிதமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த கிசான் விகாஸ் பத்திரமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். குழந்தையனுடைய பெயரில் அவங்களுடைய பெற்றோர் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். தனிநபராக மட்டும் இல்லாமல் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதிகபட்சமாக மூன்று நபர்கள் சேர்ந்து இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த kisanvikaspatra அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங் அக்கௌண்ட் இருக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. டைரெக்டாக நீங்கள் kisanvikaspatra அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இந்த ஸ்கீமினுடைய டெபாசிட் லிமிட், அதாவது குறைந்தபட்ச அதிகபட்சமான டெபாசிட் லிமிட் எவ்வளோன்னு பார்க்கலாம். குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அதிகபட்சமாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இது ஒரு சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம், அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் ஒரே ஒரு முறை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த விதமான அமௌண்ட்டையும் செலுத்த தேவையில்லை. ஸ்கீமோட காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அதற்கு ஈக்குவலான அமௌண்ட்டை வட்டியோடு உங்களுக்கு தருவாங்க. ஸோ இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அடுத்து மெச்சூரிட்டி பீரியட், அதாவது இந்த ஸ்கீமோட காலம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது வருடம் ஏழு மாதம். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ ஒன்பது வருடம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் அதற்கு ஈக்குவலான அமௌண்ட், அதாவது டபுள் அமௌண்ட்டாக திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமினுடைய current interest rate seven point five zero percent வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் வழங்குவாங்க. இந்திய அரசு இந்த ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஸ்கீமோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் உங்களுக்கு வழங்குவாங்க. Next premature closure. இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு சில காரணங்களுக்காக ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ரெண்டரை வருடம், அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் லோன் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் லோனும் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம். நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் இந்த ஸ்கீமில் வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ இந்த ஸ்கீமில் யாரோ நாமினியை நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள நீங்கள் நாமினியை நியமிச்சிக்கலாம். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒன்பது வருடம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் திரும்ப பெறலாம். ஒரு லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒன்பது வருடம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் அதே ஒரு லட்சம் ரூபாயை இன்ட்ரெஸ்ட்டாக வழங்குறாங்க. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ரெண்டு லட்சம் ரூபாயை நீங்கள் திரும்ப பெறலாம். ஐந்து லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒன்பது வருடம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குறாங்க. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பத்து லட்சம் ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அதற்கு ஈக்குவலான அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட்டாக இந்த ஸ்கீமில் வழங்குறாங்க. ஸோ நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு டபுள் அமௌண்ட்டாக இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் திரும்ப பெறலாம். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு income tax act under section eighty சியின் படி வரி விலக்கை நீங்கள் பெற முடியாது. கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் டேக்ஸபிள் இன்கம். நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த ஸ்கீமின் மூலமாக எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வாங்குனீங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை அங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை டபுள் ஆக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த kisanvikaspatra ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.